பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்குரிமை பெற்ற எனது அருமை சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நேரத்திலே அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன தம்பி, வணக்கம் சொன்னதுக்கு இவ்வளவு கைத்தட்டு விழுது? நல்ல கூட்டத்தை தான் கூட்டியிருக்க. சூப்பர் பாய். ஆஹா
தலைவா பேசு தலைவா.
எத்தனை முறை தேர்தல் வந்தாலும் சலிக்காமல் வாக்களிக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தலை வணங்குகிறேன். நாங்கள் இந்த நாட்டினை தொழில்துறையில் முன்னிறுத்துவோம்.
அது எப்படிங்க?
பன்னாட்டு தொழிலும் உள்நாட்டு தொழிலையும் நாங்கள் வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்வோம்.
மீட்டிங்ல பேசுவீங்கன்னு தான் பார்த்தேன். அவங்க கேட்கறதுக்கு பதில் தான் சொல்றீங்களே.
அது சரிங்க, அதுதான் எப்படின்னு சொல்லுங்க.
அதெல்லாம் ஒரு வரியில சொல்ல முடியாதுங்க, அது பெரிய விவரம். இந்த மேடையில அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
இந்த மேடையில் தான் பேச மாட்டேன்றாரு, விடுங்களப்பா.
நாங்கள் இந்த நாட்டை பொருளாதாரத்தை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு வருவோம்.
சுதந்திரம் குடியரசெல்லாம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, எப்ப நீங்க உயர்த்துவீங்க?
ஏப்பா அவர் சொல்றதான் கேளப்பா.
நம் நாடு மிக விரைவில் வல்லரசாக மாறும், அதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன்.
வல்லரசு ஆகுமா?
கம்முனேரியா பேச முடியா? கல்வி, பொருளாதாரம், வருவாய் இவை அனைத்தும் நம் நாட்டில் மேம்பட வேண்டும்.
ஹலோ, பேசுறது கேளுதான்னு சொன்னீங்க. மேம்பட வேண்டும்னு நம்மளை கேட்டா நம்மள மேம்படுத்துவோம், அவர் தானே பண்ணோம்.
ஆமாப்பா.
நம்ம அவர் பேசுறதை கேளு, நான் கம்முன்னு கேளு.
இந்த நாட்டிலே மிகப்பெரிய சிக்கல் எதுவென்றால்
நம்ம தான்
சும்மாரியா, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அது மட்டும் தீர்ந்து விட்டால் இந்த நாடு விரைவில் வல்லரசாக மாறும். இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞருக்கும் நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது கிடைக்க வேண்டி நாங்கள் இரவு பகலாக முழு மூச்சாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் உங்களுக்காக.
ஐயா, வேலையில்லா திண்டாட்டம், இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்ட்டு நிறைய தகவல் வருது. நீங்க அதுக்காக பாடுபடுறேன்னா எப்படி?
ஏய், யாரா இவன் முன் வரிசையில உட்காந்துட்டு தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கான்?
ஏங்க, இது பொது கூட்டங்க, யாரும் வேணாலும் வரலாம், அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொல்றேன்பா சொல்றேன். வேலை வாய்ப்புலாம் அதிகமா இருக்கு. இன்றைய இளைஞர்கள் தான் வேலைக்கு போறது இல்ல.
பாத்தியா, அவர் கரெக்டா தானே பதில் சொல்லியிருக்காரு.
ஆ இரு இரு இரு. ஐயா, இளைஞர்கள் தான் வேலைக்கு போலன்றீங்க. அரசு வேலை இந்த ஆண்டு எத்தனை பேர் காலியா இருக்கியா? எத்தனை சீட் இருக்கு சொல்லுங்க.
தம்பி, எத்தனை சீட்டு காலியா இருக்குன்னு கேக்குறீங்கல்ல, எல்லாருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது தம்பி. எவ்வளவு சீட்டு காலியா இருக்கோ அவ்வளவுதான் அரசு வேலை கொடுக்க முடியும். மத்த இளைஞர்கள்லாம் தனியார்ல தான் போய் வேலை பார்த்துக்கணும்.
இதுக்குன்னா இப்ப சொல்றா?
அது சரிங்க ஐயா, தனியார் நிறுவனத்துல எத்தனை சீட் இருக்கு?
தம்பி, தனியார் நிறுவனத்துல எவ்வளவு சீட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் சீட் இருக்கும். எங்கெங்க சீட்டு காலியா இருக்கும் அங்க போய் வேலைக்கு சேர்ந்துட வேண்டியது தானே.
பா இருக்குப்பா. ஐயா, அரசு வேலை எத்தனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுன்றது ஒரு வகை நியாயம். தனியார் துறையில எத்தனை வேலை இருக்குன்றது தெரியாதுன்னு நியாயம். நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், எத்தனை கல்லூரி இருக்கு, எவ்வளவு மாணவர்கள் படிக்கிறாங்க, ஒரு தடவை ஒரு ஆண்டு எவ்வளவு பேர் டிகிரி வாங்கிட்டு வராங்க, அதாவது தெரியுமாயா?
டேய், என்னடா அவன் டெக்னிக்கலாலாம் கேள்வி கேக்குறான்?
என்ன சொல்லுங்க
சரி, அதை தெரிஞ்சு வச்சு நீ என்ன பண்ண போற இப்போ?
ஐயா, அதை தெரிஞ்சு வச்சு நான் ஒன்றும் பண்ண போறது இல்லை, நீங்க தான் தெரிஞ்சு வச்சுக்காம இருக்கீங்க. என்ன தெரியுமா, ஒரு ஆண்டுக்கு எத்தனை பேர் கல்லூரியில பயில்றாங்க, எவ்வளவு பேர் வெளியே வராங்க, அத்தனை பேருக்கு உங்களால வேலை கொடுக்க முடியுமா? தனியாரா இருக்கட்டும் அல்லது அரசு பணியா இருக்கட்டும், அவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா? அதுக்கு தான் இந்த கணக்கு கேட்டேன்.
டேய், அவன் பின்னாடி ஒருத்தன் உட்காந்துருக்கான்ல, அவனை மாதிரி மீட்டிங் ஆளை கூப்பிடுறா, சமாளிப்போம்.
ஏப்பா நீ என்ன வேற கட்சி ஆளா?
உங்களுக்காக தாங்க நான் பேசிட்டு இருக்கேன்.
தம்பி, இங்க கலவரம்லாம் பண்ணக்கூடாது. கலவரம்லாம் பண்ணாதப்பா, நீ பேசக்கூடாதுப்பா. நாங்க பேசுறதை மட்டும் நீ கேட்கணும்.
இது ஜனநாயக நாடுங்க, யார் வேணாலும் பேசலாம். இதே மாதிரி மீட்டிங் போட்டு நீங்க பாட்டு பேசுறீங்க, வரவங்க எல்லாம் கை தட்டிட்டு போயிடுறாங்க, இல்ல கம்முன்னு கேட்டு போயிடுறாங்க. யாரும் கேள்வி கேட்காததால தான் உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தது பேசுறீங்க. அதனால தாங்க நான் பேசுறேன்.
தலைவரே, அவன் தெளிவா இருக்கிறான். அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லலன்னா நம்ம பேர் நாறிடும்.
ஏப்பா கரெக்டாக தான்ப்பா பேசுகிறாங்க.
ஐயா, அம்மா அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் பையனை டிகிரி படிக்க வச்சுட்டாங்க. படிக்க வச்சுட்டு டிகிரி சர்டிபிகேட் வேலை கேட்டா வேலை கிடைக்கல. அதனால என்ன கஷ்டம் தெரியுங்களா? படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு வருத்தப்படுறான், இல்ல தப்பான வழிக்கு போறான். அப்ப அவனுக்கு வேலை கொடுக்கணும்ல, அந்த வேலை கொடுக்கறதுக்கு நீங்க என்ன உத்தரவாதம் தர்றீங்க?
தம்பி, அங்க இருந்து என்ன வேணாலும் கேள்வி கேட்டுடலாம், இங்க வந்து பேசு பாப்போம். சரி, அதுக்கு என்ன தீர்வு நீயே சொல்லு பாப்போம்.
ஐயா, மக்களோட மக்களா இருந்து ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு மேடை ஏறி வந்து பதில் சொல்லுன்னா நான் அதுக்கும் தயாரா இருக்கேன் ஐயா.
டேய், யாரு அவன் எதுக்குமே அசர மாட்டேங்கிறான்?
தலைவரே, கம்முன்னு மேலே ஏற வச்சிரு.
சரி, நீங்க மேல வாப்பா. இந்தாங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மேடையெல்லாம் பேசுனதில்லை, ஆனால் எனக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு. பல மேடைகளில் பல வாக்குறுதி தராங்க. வாக்குறுதியை கேட்டுட்டு மட்டும் போகிறோமே தவிர அதற்கான தீர்வு கிடைக்குதான்னு நம்ம பார்க்கறதே இல்லை. அதனால தான் இன்னைக்கு தலைவர்கிட்ட கேள்வி கேட்டிருந்தேன். ஐயா சொல்கிற மாதிரி நாங்கள் தொழில்துறையில் முன்னணியில் இருக்கோம், பொருளாதாரத்தில் முன்ன கொண்டு வருவோம், நாட்டை வந்து வளப்படுத்துவோம், இப்படி பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. நம்ம எழுபத்தஞ்சு ஆண்டுகளா சுதந்திரம் வாங்கி என்ன முன்னேறி இருக்கோம்னு எனக்கு தெரியல. ஒருவேளை முன்னேறி இருக்கிறோமா அப்படின்ற கேள்விக்கு இவங்க சொல்ற பதில் ஆட்சி மாறி மாறி வருது, அவங்க பண்ணல இவங்க பண்ணல அப்படின்னா பண்ணல பண்ணல பண்ணலன்னு சொல்றீங்களே தவிர வந்த நீங்க என்ன பண்ணீங்க?
இதுதான் நம்முடைய கேள்வி. பழி போடுறது மட்டுமே அதுக்கு ஒரு பதிலாயிடுமா? தெளிவான ஒரு பதில் நீங்க சொல்லுங்க. நாங்க இதை பண்ண போறோம், செய்ய போறோம், செய்ய போறோம், பண்ண போறோம், அவங்க அது பண்ணாம போயிட்டாங்க, இவங்க இது பண்ணாம போயிட்டாங்க, இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் கேட்டது சிம்பிளா, ஒரு இளைஞனுக்கு வேலை வாய்ப்பு என்ன, அதுக்கு என்ன சொல்யூஷன் பதில்னு கேட்கிறாரு. அரசியல மூத்தவர் இவர், அரசியல் எவ்வளவோ பார்த்திருப்பாரு, மக்களுடைய பிரச்சனையை கேட்டிருப்பாரு. அதனால இவருக்கு தெரியும்னு சொல்லிட்டு தான் கேட்டா, இவர் வந்து நீயே சொல்லு அப்படின்னா, ஏன் அறிவு கேட்டிய விஷயம், எனக்கு தெரிந்த விஷயத்த சொல்றேன். எல்லாருக்கும் வேலை தர முடியாதுங்க, அது உண்மைதான், எனக்கும் தெரியும். எல்லாருக்கும் அரசு வேலையோ அல்லது தனியார் வேலையோ கிடைக்காது. ஏன்னா மக்கள் தொகை ஜாஸ்தி. ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் டிகிரி முடிச்சுட்டு வர்றாங்கன்னா பத்து லட்சம் பேருக்கு வேலை தர முடியாதுதான், நியாயமானது, நான் ஒத்துக்கிறேன்.
அப்பா அவனே மேடை ஏறி ஒத்துக்கினான்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் வேலை தர முடியலன்னா பரவாயில்ல, டிகிரி படிச்சுட்டு வர்றவங்களுக்கு அது படிக்கும் போது சுய தொழில், கைத்தொழில்னு கத்துக் கொடுங்க. அல்லது நீ டிகிரி முடிச்சுட்டு வந்த உடனே நீ சுய தொழில் தொடங்குறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் டிகிரி படிச்சவங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட்டுன்னு நீங்க ஒதுக்கி வைங்க. அந்த அமௌண்ட்ல அவன் சுய தொழில் செய்யட்டும்.
Super super
வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு அவனுக்கு தெரியாது. ஒருவேளை இவ்வளவு பணம் போட்டுட்டு படிச்சுட்டு அப்புறம் வேலை கிடைக்கலன்னா அந்த குடும்பம் எங்க போகும்? அதுக்கு உத்தரவாதம் கொடுக்காத நீங்க அதுக்காக பணம் ஒதுக்குங்க. அந்த இளைஞருக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. பண்ணாம நாங்க தொழில முன்னுக்கு வருவோம், எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், எல்லாத்தையும் பண்ணி முடிப்போம். எழுபத்தஞ்சு வருஷமா இதானே கேட்டு இருக்கோம். பதில் என்ன
super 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 super.
தலைவரே திருப்பி நம்மளை பீ பீன்னு பீசி வராரு.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்?
ஆட்சி மாற்றம் வேணும், அரசியல் மாற்றம் வேணும், ஆட்சி மாற்றம் வேணும், அரசியல் மாற்றம் வேணும்.
ஆட்சி மாற்றம் வேணும், அரசியல் மாற்றம் வேண்டும், அரசியல் மாற்றம் வேணும்.
ஏய் என்னடா மக்கள்லாம் இவன் பக்கம் திரும்பிட்டாங்க?
ஒரு நிமிஷம் இருங்க. ஆட்சி மாற்றமோ அல்லது அரசியல் மாற்றமோ நமக்கு தேவையில்லைங்க. ஆட்சி மாறி மாறி வந்தா நம்ம வாழ்க்கையெல்லாம் மேம்பட்டுருமா? போன ஆட்சியில ஒரு தனி மனிதன் மேல இவ்வளவு கடன் இருக்குன்றாங்க, இந்த ஆட்சியில குறைஞ்சிருக்கா? இன்னும் அதிகமா இருக்கு. அப்ப ஆட்சி மாற்றம் வந்துட்டா குறைஞ்சிருக்கணும்ல, சாதிச்சிருக்கணும்ல, இல்லையே. ஒவ்வொரு தடவையும் நம்ம மேல கடன் சுமை ஏறிக்கிட்டே இருக்கு, உலக நாடுல கடன் அதிகமாயிட்டே இருக்கு. அப்ப ஆட்சி மாற்றம் இதற்கு தீர்வு இல்ல.
தம்பி நீ சொல்ல வரத்த சொல்லு.
சொல்றேங்க, நல்லா யோசித்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னு நல்லா சிந்திச்சு பாருங்களேன். நல்ல வேலை வேணும், கடன் இல்லாம இருக்கணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும், வருவாய் ஈட்டணும், நிம்மதியா இருக்கணும். இதுக்கான ஆக்கப்பூர்வமான வேலை பார்த்தா போதுங்க. இராணுவத்தை பலப்படுத்துறீங்க, அது நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு, நாட்டுக்கு பாதுகாப்பு, அதுக்கு செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை.
எங்க மேல சுமையை ஏத்தாதீங்க. எங்க மேல சுமை ஏத்துறது இல்லாம வேலை வாய்ப்பு இல்லை. இப்போ தொழில் தொடங்குறேன்னாரு, அதாவது மேலை நாடுகள் இங்க வருதுன்றாங்க. மேலை நாடுகள் வந்த அப்புறம் நம்ம ஆளுக்கு எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருந்தா, உதாரணத்துக்கு சொல்லுங்க, கார் கம்பெனி ஆரம்பிச்சாங்க, மொத்த கார் இங்கேயா விற்கிறாங்க, இங்க தயார் பண்ணி எங்கேயோ விற்கிறாங்க. அதுக்கு நம்ம இங்க இடம் கொடுத்துருக்கோம். அந்த காருக்கு எத்தனை ஏக்கர் இடம் கொடுத்துருக்கோம், மின்சாரம் கொடுத்துருக்கோம், தண்ணி கொடுத்துருக்கோம். ஆனா அவங்க கொடுக்கறது ஒரு ஐநூறு பேருக்கோ ஆயிரம் பேருக்கோ வேலை. இந்த ஆயிரம் பேருக்காக இவ்வளவு இழப்பு நமக்கு தேவைதானா? நம்ம உள்நாட்டு தொழிலை பெருக்கிறதுக்கு வழியை பாருங்க. வெளிநாட்டுக்காரங்க எல்லாத்தையும் வந்து உள்ள விட்டுட்டு கஷ்டப்படுறது யாரு? நம்ம தான். பேருக்கு ஆயிரம் பேருக்கு வேலை. இந்த ஆயிரம் பேர் வேலை நம்ம சுய தொழிலே பண்ண முடியுங்க. அந்த மாதிரி விஷயத்தை மேம்படுத்தினா நாடு நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து.
தம்பி, நீ சொல்றதெல்லாம் உடனே பண்ண முடியாது, அதெல்லாம் கொஞ்சம் நாட்கள் ஆகும்.
பேச விடுங்க, பேச விடுங்க.
நான் பொருளாதாரத்துல பெரிய படிப்பெல்லாம் படிச்சாலும் கிடையாது, உங்களை மாதிரி படிக்காத சாதாரண பாமரன். எனக்கே இவ்வளவு தெரியும் போது நீங்கெல்லாம் அரசியல்ல எவ்வளவு விஷயம் பாக்குறீங்க, மக்களுடைய அவதிய தினம் தினம் சந்திக்கிறீங்க, பல நாட்டுடைய முன்னேற்றத்தை பாக்குறீங்க, பொருளாதார வீழ்ச்சி வளர்ச்சி பாக்குறீங்க, தொழில்துறையை பாக்குறீங்க, எல்லாமே பாக்குற நீங்க இன்னும் நாட்களாகும் நாட்களாகும் நாட்களாகும்னா சார் சொல்ல போனா உண்மையா ஐயா, மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட சீனால கூட முன்னேறிட்டான்றாங்க. பின்தங்கிய நாடு கூட இமீடியட்டா முன்னேறிடுறாங்க. நம்ம மட்டும் இப்படியே தான் இருக்கோம். கேட்டா மக்கள் தொகை பெருக்கம், இது பதில் கிடையாது ஐயா. மக்கள் தொகை பெருக்கம் இருக்கதான் செய்யுது. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இது இருக்கதான் செய்யுது, அது அதே மாதிரி இருக்கதான் செய்யுது. அதுக்கு என்ன வழி? அதை பார்த்து எங்க வாழ்க்கையை முன்னேற்ற பாருங்க. எப்ப பார்த்தாலும் தேர்தல் வந்து ஓட்டு போடுற, நாங்களும் ஓட்டு போடுறோம், இப்ப நல்லது நடக்குமா நாளைக்கு நல்லது நடக்குமான்ட்டு. நல்லதுதான் நடக்கிற மாதிரி தெரியலையே. தயவு செஞ்சு மக்களுக்கு நல்லது பண்ற பல விஷயங்களை கொண்டு வாங்க, நல்லது பண்ணுங்க. நீங்க ஓட்டு கேட்டு வரவே தேவையில்லைங்க. நல்லபடியா நீங்க பண்ணா எங்க ஓட்டு என்னைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். நாடும் மக்களும் நல்லா இருக்கிறதுக்காக நீங்க அதுக்காக உழைச்சி அதுக்காக பாடுபட்டு அதுக்காக மேம்படுத்துறீங்கன்னா சத்தியமா உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடுவோங்க. நன்றிங்க.
டேய், இதுக்கு மேல மேடைக்கும் சேருக்கும் ஆயிரம் அடி டிஃபரெண்ட் இருக்க மாதிரி போடு. பக்கத்துல பக்கத்துல போட்டு என் உயிரை எடுக்காத. நன்றி, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் போ போ என்கிறது என் காதுகளில விழுகிறது. மதுரைக்கு போ என்கிறீர்கள், திருநெல்வேலிக்கு போ என்கிறீர்கள். மாநாடு என்னை அழைப்பதால் நான் போகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி. குட்ரா.